Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan நேத்திக்கு வந்து KH house of கதர்ல வந்து ஒரு 3 ஸ்டில்லு விட்டுருந்தாரு. சும்மா தெரிக்குது. அதாவது எனக்கு வயசு 70 இல்லை, எனக்கு வயசு இப்ப 40 தாண்டா ஆகுது, ஆரம்பிங்கடா, கோட்டை அடிச்சுட்டு முதல்ல இருந்து ஆரம்பிப்பண்டாங்கிற மாதிரி 40 வயசுல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாரு. 3 ஸ்டில்லுமே பயங்கரமா இருக்கு. ஃபுல் ஃபார்ம்ல திருப்பி ஒரு கலக்கு கலக்குவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா படுது. அப்புறம் நேத்திக்கு ஹைதராபாத்ல பயங்கரமான மழை. அவ்வளவு மழை இருந்தாலும் அடாது மழையிலும் விடாது THUGLIFE படப்பிடிப்பு சும்மா தீவிரமா படப்பிடிப்பு நடத்திட்டு இருக்காரு மணிரத்னம். இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு வெறித்தனமா. ஸோ அந்த படப்பிடிப்பு அவ்வளவு சின்சியரா ரொம்ப சுறுசுறுப்பா வெகு விரைவா நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் தக் லைஃபை பத்தி நேத்திக்கு நடந்த ஒரு அப்டேட்டு. எவ்வளவு தூரம் இது வந்து உண்மையா இருக்கும்னு தெரியல இந்த தகவல். ஆனா Atlee 6 கம்மிங் சூன்னு போட்டு Kamalhaasan salman khan அப்படின்னு போட்டிருக்காங்க. Atlee Kamalhaasan salman khan அப்படின்னு போட்டிருக்காங்க. சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்க போறாங்கிற மாதிரி சொல்றாங்க. நடுவுல வந்து உலகநாயகன் Kamalhaasan சம்பந்தமா ஒரு போஸ்ட், அன்பே சிவம் அந்த பாட்டை போட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க சன் பிக்சர்ஸ். அப்பவே ஒரு டவுட் வந்தது, என்னடா அது இவங்க நம்ம சம்பந்தமே இல்லாம ஆண்டவர் இதை பத்தி போடுறாங்க, இவங்களுக்கும் நமக்கும் ஆகவே ஆகாது ஆரம்பத்துல இருந்து, இவங்க எப்படி நம்ம இதை போடுறாங்க. அவங்க ஸ்டூடியோவை திறந்து வச்சது கமல் சார் தான் முதல்ல சன் டிவி ஆரம்பிச்சப்ப. அது வேற விஷயம். நடுவுல வியாபாரம் நம்ம இது வேற, அவங்க ட்ராக் வேற. நம்ம வந்து கருப்பு பணம்லாம் வாங்க மாட்டோம், நம்ம வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்போம், அது அவங்களுக்கு ஒத்து வராது. என்னடா அப்படின்னு பாக்குறப்ப இப்படி போடுறாங்களேன்னு பாக்குறப்ப இந்த மாதிரி ஒரு தகவல் வருது. தெரில எவ்வளவு தூரம் அது உண்மைன்னு தெரில, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தலைப்புச் செய்தி நேத்தியிலேருந்து அப்படின்னா vineesh poghat, மல்யுத்த வீராங்கனை vineesh poghat தான். இவங்க ஏற்கனவே அந்த மல்யுத்த அந்த வீராங்கனைகளுக்கெல்லாம் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்காக பிரிட்ஜ் பூஷனுக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துனுச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு வீராங்கனை அவங்க வந்து இப்ப பாரிஸ்ல இருக்கக்கூடிய அந்த Olympics ல கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து 56 முறை தோற்கவே தோக்காத தொடர்ந்து 56 தடவை ஜெயிச்ச ஜப்பான் வீராங்கனையை ஜெயிச்சாங்க. ஜெயிச்சு ஃபைனலுக்கு போயிட்டாங்க. நிச்சயமா அவங்களுக்கு ஒரு பதக்கம் உறுதி, கோல்டே ஜெயிப்பாங்கன்னாங்க. அப்படி இல்லைன்னாலும் ஏதாவது ஒரு பதக்கம் உறுதிங்கிற ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. ஆனா கடைசியில என்னாச்சுன்னா துரதிருஷ்டவசமாக அவங்களுடைய எடை வந்து ஒரு 100 கிராமோ 150 கிராமோ கூட இருக்குன்னு சொல்லி அவங்கள வந்து ஃபைனல்லே கலந்துக்க முடியாதுன்னு டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியா எங்கும் பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ஸ்பிரசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இது வந்து கவர்மெண்ட் தான் இது பின்னாடி இருக்கு, இந்தியன் கவர்மெண்ட். அவங்க ஜெயிச்சா இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு அசிங்கமாயிடும் அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட்டே பேசி அவங்கள காலி பண்ணிட்டாங்கன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. பிஜேபி தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க, அப்படி அவங்களுக்கு அவங்க மேல அவ்வளவு இதுவா இருந்தா அவங்கள நாங்க பாரிஸ்க்கே கூட்டிட்டு போயிருக்க மாட்டோம், Olympic, அவங்கள இங்கேயே விட்டுட்டு போயிருப்போமே, நாங்க அப்படி பண்ணலைன்னு அவங்க தரப்பு சொல்றாங்க. இதை வந்து இந்தியன் கவர்மெண்ட் இன்னும் ஸ்ட்ராங்கா அப்பீல் பண்ணணும். அதாவது கனடாவை சேர்ந்த ஒரு வீரருக்கு இப்படி ஆனப்ப அவங்க பயங்கரமா அப்பீல் பண்ணி கப் வாங்கி கொடுத்துட்டாங்க கப்பை, இவங்க ஸ்ட்ராங்கா அப்பீல் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்தியாவை விட என்ன கனடா பெரிய நாடா, இந்தியா எவ்வளவு பெரிய நாடு, ஸ்ட்ராங்கா அப்பீல் பண்ணணும். சுனில் கவாஸ்கர் மாதிரியான கிரிக்கெட்டர்ஸ் இன்னும் பல பேர் இந்தியா ஸ்ட்ராங்கா அப்பீல் பண்ணணும்னு சொன்னாங்க. பட் அந்த அப்பீல் ஏற்றுக்கொள்ளப்படலை. அவங்க டிஸ்குவாலிஃபை ஆனது டிஸ்குவாலிஃபை ஆனதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்கு நீர் சத்து குறைவு, அந்த வெயிட்டை குறைக்கணுங்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. முடிய வெட்டினா கூட போதுங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. முடிய வெட்டினா எல்லாமே ட்ரை பண்ணியிருக்காங்க. நீர் சத்து குறைவுனால ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க. ஸோ ஃபுல்லாக இதுவாகி அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனிமே நான் மல்யுத்தம் பண்ண போறதில்ல அப்படின்னு சொல்லி ரிட்டையர் ஆயிட்டாங்க. இனிமே எனக்கு போராடுறதுக்கான சக்தி இல்லைன்னு. பட் நாட்டில் உள்ளவங்க எல்லாமே நீங்க மெடல் ஜெயிக்கலைன்னாலும் you are a champion அப்படின்னு தான் சொல்றாங்க. இது வந்து இந்தியாவெங்கும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய இஷ்யூவா தான் இதை பேசுறாங்க த்ரூ அவுட் இந்தியா. விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா ஒரு புதிய சாதனையை நெட்ஃபிளிக்ஸ்ல ஏற்படுத்தியிருக்கு. Maharaja is trending at 5th in films non English category world wide. நாலாவது வாரமாக நம்பர் 5th இருக்கு. ஓவரால் அதாவது எவ்வளவு வியூ வந்திருக்குன்னா 15.5 மில்லியன் வியூஸ் வந்திருக்கு. 36.4 million watch hours in 24 days, making it to the top 10 in 15 countries. 15 நாடுல நம்பர் 1 இருக்கு. ஸோ ஓவரால் இது வந்து இந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டை ஏற்படுத்தியிருக்குங்கிறது வந்து பெரிய விஷயம். ஒரு தமிழ் படம், அது நல்லா ஓடின படம், இங்கே மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு record, 15.5 million views, 36.4 million watch ஹவர்னா unbelievable. இன்னும் இது மிகப்பெரிய சாதனையை பண்ணும், இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. 24 நாள்ல இந்த சாதனைன்னா இன்னும் லைஃப் டயத்துல இது எவ்வளவு பெரிய சாதனை பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு பேட்டி கொடுப்பாங்க அப்படின்னா அதுல ஒரு குறிப்பிட்ட பார்ட், அதுல ஏதாவது ஒரு சின்ன ஒரு பகுதியில ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரியதாகவோ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசிட்டா அதை மட்டும் எடுத்து போட்டு அடி அடின்னு அடிப்பானுங்க. அப்படிதான் இந்த ஞானவேல் ராஜா கொடுத்த பேட்டி, kanguva குறித்து ஞானவேல் ராஜா. kanguva பார்ட் 1 கூட தெரியாம வேணா வேற ஏதாவது படம் கிளாஸ் விடலாம், ஆனா kanguva பார்ட் 2க்கு வந்து 100% கண்டிப்பா போட்டியா எந்த படமும் விட மாட்டாங்க அப்படின்னு ஒண்ணு பேசியிருக்காரு. அப்புறம் வந்து தமிழ்ல வந்து எல்லாருமே விமர்சகர்களா இருக்காங்க, தெலுங்குல தான் ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஒரு ஃபுல் பேட்டியில வந்து ஒரு குறிப்பிட்ட கான்டெக்ட்ல அதை சொல்லியிருக்காரு. அதை எடுத்து வச்சு அடிக்கிறாங்க. அப்ப நீ போய் தெலுங்குலயே ரிலீஸ் பண்ணு, தமிழ்ல வராத அப்படின்னு. அப்புறம் முதல்ல பார்ட் 1 ஓடட்டும், அப்புறம் பார்ட் 2 பத்தி பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவான பயங்கரமா அந்த முதல் பாட்டு ரிலீஸ் ஆனப்போ பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. அதை அப்படி ட்ரோல் பண்ணாங்க. கடைசியில பார்த்தா ட்ரோல் பண்ண ஆட்கள் அதுல நிறைய விஜய் ஃபேன்ஸ் அவங்கெல்லாம் வந்து 3 பாட்டுமே அவங்களுக்கு காலியாகி அந்த படத்துக்கு கோட்டுங்கிற படத்துக்கு வந்து சுத்தமா ஹைப்பே இல்லை, எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம இருக்கு. இத்தனைக்கும் விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு பீக்ல இருக்காரு அவரோட கேரியர்ல. அப்படி இருக்கிறப்பவே சுத்தமா ஒரு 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 பாட்டு கூட ஹிட் ஆகல, சுத்தமா ஹைப் இல்ல கோட்டுக்கு. ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு நமக்கு தெரியல. இந்த வருஷம் ஏன் யாருமே எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காங்க, எந்த படத்துக்குமே ஹைப் இல்லாம இருக்கு, ஒரு பார்க்கணுங்கிற ஆர்வம் இல்லாம இருக்காங்க. மக்களோட மனநிலை என்ன, எதை தான் அவங்க விரும்புறாங்க, எதுக்கு தான் போய் பார்ப்பாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பெரிய படங்கள்னு சொல்லப்படுற படங்களுக்கே இந்த நிலைமையா இருக்கு. vettaiyan உக்கு சுத்தமா ஹைப்பு கிடையாது. ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு இது ஒரு குழப்பம் இருக்கு இண்டஸ்ட்ரியில. ஒரு உலகநாயகன் Kamalhaasan உடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு தகவல் வந்தது. அதாவது எப்படின்னா, இன்னைக்கு வந்து கூட்டுறவு வங்கியாக பரமக்குடியில செயல்படக்கூடிய ஒரு கட்டடம் 1906ஆம் ஆண்டு Kamalhaasan அவர்களுடைய தாத்தா கோபால் அவர் வந்து தானமா கொடுத்தது அப்படின்னு ஒரு தகவல் அந்த கட்டடத்தையும் பிக்சரையும் போட்டு கொடுத்திருந்தாங்க. ஸோ ஆரம்பத்திலிருந்தே இந்த மாதிரியான தான தர்மம், மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு அவருக்கு வந்ததுக்கு காரணமே இந்த மாதிரியான முன்னோடிகள் தான் அப்படிங்கிறது நமக்கு புரியுது.